நான் ப்ளஸ் டூ படிக்கும்போது என்னோடய தோழி, என்னோடய செம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு லேடிஸ் காலேஜில் ஜாயின் பண்ணாங்க மதுரையில், விமன்ஸ் காலேஜ். அப்போ வந்து அவங்களுக்கு ரூம்மேட் வந்து தான் என்னோடய மனைவி. என்னோடய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசும்போது ஒரு நாள் அவங்க ஃபோன் எடுக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு எடுத்தோடனே நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகும்ல, ஆஹா இன்னொரு சீக்கிரம் எடுத்துருக்கு, கொஞ்ச நேரம் கலாய்க்கலாம் ஓட்டலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அவங்க செம்மையாக மொக்க பண்ணிட்டாங்க. நான் மறுபடியும் கலாய் பயங்கரமாக சண்டை ஆகி நான் வாடி போடின்னு சொல்ல, அவங்க வாடா போடான்னு சொல்ல ஒரு மாதிரி டேஞ்சர் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் என்னோடய ஃப்ரெண்டு காலையில் என்னடா பண்ண, என்னாச்சு இந்த பொண்ணு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்கு, என்ன என்ன அழுதுட்டு இருக்கா, என்ன அழுக வச்சுட்டு அது அழுதுட்டு இருக்கா, what is going on there அப்படின்னு. அப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு ஒரு மாதிரி சமாதானப்படுத்துனாங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னோடய மனைவி கிட்ட, என் காதலிக்கிட்ட வந்து ஃபோனை கொடுத்தாங்க. ஏ I'm sorry என்ன அவங்கள I'm sorry, ஓ அப்படியா, நீங்கள் எந்த ஊர், நான் எந்த ஊர். அடுத்த நாள்லேருந்து என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணாமல் அவங்களுக்கு டைரெக்டாக கால் பண்ணேன். அப்படி தான் அவங்களோட அறிமுகம் ஆச்சு. செகண்ட் இயர் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும், தேர்ட் இயர் வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டே இருந்தோம். இந்த ட்ராவலில் இந்த ஒன் இயர் பேசும்போது எனக்குள்ளே வந்து காதல் மலர்ந்து விட்டது. அது வரைக்கும் நான் அவங்கள பார்த்தது கிடையாது. அது வரைக்கும் ஃபோட்டோஸ் ஒரு தடவை சூர்யா அவங்கள மீட் பண்ணும்போது ஃபோட்டோஸில் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். உங்ககிட்ட தனியாக பேசுகிறேன். சூர்யா கூட தான் வந்திருந்தாங்க. என் ஃப்ரெண்டு பேர் சூர்யா, என் மனைவி பேர் ஹேமா. ஆ வாங்க பேசலாம், தனியாக பேசணும்னு. ஏய் என்னடா தனியாக, என் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு சார், பயங்கர ஃப்ரெண்ட் ஆயாச்சு, என்னடா தனியாக பேசணும், ஜாலியாக பேச. இல்லை இல்லை இது கண்டிப்பாக தனியாக தான் பேசணும் அப்படின்னு தனியாக பேசி நானும் போகும்போது சரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் டென்ஷன் ஆக மாட்டேன்டா டக்குன்னு சொல்கிறான் அப்படின்னு. நான் கடைசி வரையும் உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னு. என்ன செய்யறது, அது நான் வர்ற போகிற ஹஸ்பண்டை பொறுத்தாண்டா சொல்லணும். அதான் நானே உனக்கு ஹஸ்பண்டாக வந்துடுறேங்கிறேன். வந்துட்டேன்னா கடைசி வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம்ல. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க, இப்படி இருக்குடா டைம் கொடு அப்படிலாம் கேட்காம நான் ஒரு மூணு நாள் கழிச்சு வந்து கால் பண்ணுறேன். அப்புறம் மறுபடியும் மூணு நாள் கழிச்சு கால் பண்ணேன். நான் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு நீ செம ஃப்ரெண்டு அப்படின்னா மிஸ் பண்ணால் எனக்கு அது பெரிய மிஸ் தான். ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ பண்ணால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எங்கள் காதல் சேர்ந்துச்சு. எங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்காங்க, யாழினி Bala Saravanan. சார் முதல்ல நடிக்க தான் வந்தோம். நம்ம நடிக்கவே ஒழுங்காக தெரியாது, ஏதோ நமக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். கள்ளிக்காடு புள்ளிக்கூடம் ஃபீல்டு நடிச்சிட்டு இருக்கும்போது டைரக்ஷனில் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஜெரால் சார் டைரக்ட் பண்ணும்போது பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நண்பர்கள், நம்ம பண்ணையார்பத்தின் டீம், கேமராமேன் கோகுல் பினாய், அப்புறம் பண்ணையார்பத்தினியோட அசோசியேட் டைரக்டர்ஸ் விக்கி, விஜய் கந்தசாமி, இசையமைப்பாளர் ஜஸ்டின் பிரபாகரன், இவங்கெல்லாம் பயங்கர, நாங்கள்லாம் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக செம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஷூட் எப்போல்லாம் இல்லையோ ஜஸ்டினோட ஸ்டுடியோவில் சேர்ந்து சும்மாவாவது ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் பேசுகிறதா வேலை. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்கிரிப்டை பேசி லாக் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நடிச்சுக்கிட்டே இருப்போம். நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இயக்குனர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது அதை அப்படியே படமாக பண்ணணும்னு ஆசை. ஹீரோ வந்து ஹீரோ ஆசை நமக்கு இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு நல்ல காமெடினா ஃபஸ்ட்டு ப்ரூவ் பண்ணணும். இப்போ தான் என்ட்ராயிருக்கேன், ஜஸ்ட்டு அந்த கேட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். இன்னும் போய் உட்காரணும், உட்காந்து பேர் வாங்கணும், அந்த வாங்கின பேரை காப்பாற்றணும், இவ்வளோ வேலைகள் இருக்குது. ஏன்னா நமக்கு முன்னாடி வந்தாங்கன்னா அவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் பீட் பண்ண முடியாது. அவங்கள வந்து நம்ம ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ஈர்ப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நம்ம ஸ்டைலில் இன்னும் காமெடினா சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அது முடிச்சுட்டு டைரக்ஷன் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் சார் நம்மளோட ட்ராவல். Pannaiyarum Padminiyum படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு மதுரையில். Pannaiyarum Padminiyum கெட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், பீடை அப்படின்றது நம்மளோட கேரக்டர். அதாவது அந்த கேரக்டர் குளிக்கவே குளிக்காது, மாதத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்கும், தலை சீவாது, அதோட ட்ரெஸ்ஸை துவைக்காது, அந்த மாதிரி ஒரு அழுக்கு கேரக்டர். அதனால தான் அந்த ஊரே சேர்ந்து அவரை பீடைன்னு கூப்பிடுவாங்க. அதை தாண்டி அவர் எது சொன்னாலும் விளங்காது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இந்த முடி தாடிலாம் மறைச்சனால குட்டி பிள்ளை நடிச்சிட உத்து பார்த்து சில பேர் தான் கண்டுபிடிச்சாங்க. அப்படி ஷூட்டிங் போய்கிட்டே இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு காது குத்து திருவிழா நடக்குது. இப்போ அந்த காது குத்துக்கு வந்து விஜய் சேதுபதி அண்ணனை கூப்பிட்றாங்க. ஒரு பிரேக்கப்பை ஒரு ஆஃப் அன் ஹவர் போய் தலையை காட்டி வந்துடலாங்க. எல்லாரும் வேகமாக உள்ளே போனாங்க. நான் சரி கொஞ்சம் கைக்கு, ஏன்னா நம்ம உடம்பு வந்து எப்பயுமே அழுக்காக அழுக்காக தான் இருக்கும் அந்த படத்தில், கையை காலை மட்டும் நம்ம கழுவிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நான் தனியாக ஒரு தொட்டி வச்சுருவாங்க. அந்த தொட்டியில் கழுவிட்டு போகலான்னு கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். அங்கே இருக்கிற ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாரு, என்னை உள்ளே விடமாட்டிட்டாரு. ஏய் தம்பி ஓரமாக உட்காரியா, எங்கே உள்ளே போய்கிட்டு? நான் உள்ளே போய் சாப்பிட போகிறேங்க, அண்ணன் கூட வந்திருக்கேன் விஜய் சேதுபதி. யார் நீ விஜய் சேதுபதி அண்ணன் கூட வந்திருக்கியா? இந்தாங்க உட்காந்துருக்காங்க பாரு, அவங்க கூட சேர்ந்து உட்காரு, உள்ளேருந்து கொண்டு வந்து வைக்க சொல்கிறேன். நாலு பேர் வந்து இந்த ஏரியாவில் இருக்க பிச்சைக்காரங்க ஒரு மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே சும்மா இருக்கிற இந்த ரோட்டில் திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க ஒரு ரெண்டு பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து என்னை உட்கார சொன்னார். ஏங்க நான் நடிக்கிறேங்க. யார் நீ நடிக்கிறியா? ஏன்னா இவர் காது குத்துக்கு வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. இல்லைண்ணே நான் நடிக்கிறேன். மாப்பிள்ள அருணே கத்துற உள்ள பீ பீ சத்தெல்லாம் கேட்குது, எவனும் வரமாட்டேங்கிறாங்க. உள்ள இருந்து நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் ரெண்டாவது நம்ம நண்பர், சார் சார் அவர் நடிக்கிறார் சார், அந்த படத்தில் வந்து ஒரு கெட்டப் பண்ணுறாரு, அதான் அவர் இப்படி போட்டிருக்காரு. ஐயோ தம்பி சாரி தம்பி, மன்னிச்சு தம்பி, போங்க தம்பி உள்ளே போய் சாப்பிடுங்க. உள்ளே போகலாம் நானு போய் உள்ளே உட்கார்ந்த உட்கார்ந்த உடனே பரிமாறுறவங்கள இருந்து தண்ணி ஊத்துறவங்க வந்து நம்ம ஒரு மாதிரி இவனை எப்படி உள்ளே விட்டாங்க, இவனுக்கு இவங்களுக்கெல்லாம் வெளியில நம்ம சாப்பாடு வச்சிருக்கோன்ற மாதிரியே பாக்குறாங்க. பயங்கரமான ஹியூமர் அது. அது வந்து லைஃப்ல மறக்கவே முடியாத ஒரு காமெடி.